திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனவேல் காக்க, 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 காக்க காக்க கனவேல் காக்க என்ற இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாட்களை தொடங்குங்கள். எந்த காரியத்தையும் தொடங்குங்கள், அது வெற்றிகரமாக அமையும். மேலும் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், சந்தோஷம், ஐஸ்வர்யத்தை என் அப்பன் சந்திரமுருகன் அருள் புரிவாராக. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 5ஆம் நாள், வாரம் சனிக்கிழமை, நட்சத்திரம் புனர்பூசம், சந்திராஷ்டமம் மூலம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் அதிகண்டம், திதி வளர்பிறை அஷ்டமி, கரணம் பத்திரை, வாரசூலை கிழக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தயிர். இன்றைய சுப வேளைகள் காலை 7 மணி முதல் 7:30 வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. உங்களுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம், நீங்கள் செய்கிற செயல்களெல்லாம் இன்றைக்கி வெற்றியை தரப்போகுது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் செய்கிற மாற்றங்கள், உங்களுடைய பொறுப்புகள்னால் வரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியும், வெற்றி மாத்திரம் இல்லை, வருமானத்தையும் ஈட்டு தரப்போகுது. வருமானம் வருதுன்னு சந்தோஷமும் பட முடியாது. ஏன்னா வருமானம் வரும்போது கூடவே இலவச இணைப்பாக செலவுகளும் வரும், அலைச்சல்களும் வரும் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். மற்றபடி இன்றைக்கி எல்லாம் அமோகமாக இருக்குது. சரி, குடும்பத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் குழந்தைகள் மனதறிந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். சகோதரரோட செயல்பாடுகள் சில வருத்தத்தை தரும். தாயின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அவசர கதியில் வேலை பார்க்குறது அல்லது முடிவுகள் எடுக்கிறத குடும்பத்தை பொறுத்தவரையில் தவிர்க்கவும். குடும்பத்தில் ரகசியங்களை கொஞ்சம் பாதுகாக்க நல்லது, இல்லாட்டி பிரச்சனைகள் வரும்.
பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கி பள்ளி மாணவர்கள் கல்வி சிறப்பாக இருக்கிறது. அவர்களுடைய படிப்பு திறன் நன்றாக மேம்பட்டு இருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் அவசர கதியில் படிப்பதை தவிர்க்கவும், ஆழ்ந்து படிப்பது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், பணிச்சுமை கூடுதல் இருப்பதால் மனசலிப்படைய வேண்டாம். சகோதரர் செயல்பாடுகள் மாத்திரமல்ல, கணவரின் செயல்பாடுகளும் சில பிரச்சனைகளை மனசங்கடங்களை உங்களுக்கு தரும், அனுசரித்து போகும். ரிஷபம், இன்றைக்கி கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் இருக்குங்க. பணப்புழக்க வழக்கத்தில் கொஞ்சம் தட்டுப்பாடுகள் ஏற்படும். அதுக்கு மெயின் காரணம் நீங்கள் தான். வீணாக வம்ப விலைக்கு வாங்குவீங்க. எப்படி வாங்குவீங்க? வாய் கொடுத்து வம்ப விலைக்கு வாங்குவீங்க. ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்து அதில் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. அதனால் அதை பார்த்து வாக்குறுதிகளை கொடுங்கள். அல்லாவிட்டால் உங்களுக்குத்தான் செலவுகள் அல்லது சங்கடங்கள் வரும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். நண்பர்கள் வாழ்க்கை துணையால் செலவுகள் அதிகமாகும். கொஞ்சம் பொறுமை அவசியம். புகழ் பாராட்டுக்காக ஏங்காதீங்க. ஏன்னா அது உங்கள் குடும்பம், உங்களுக்கு குடும்பத்துக்காக தான் நீங்கள் செயல்படுறீங்க. அதை நினைத்து செயல்படுங்கள், வெற்றி உங்களுக்கு. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் மனதில் நினைத்ததை படித்து நினைத்த கேள்விகள் வருவதால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் திறமையாக செயல்பட்டு திட்டமிட்டு செயல்பட்டு தேர்வுக்கு தயாராகி வருவதால் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். கணவருடைய முயற்சிகள், கணவருடைய சில மாற்றங்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தரும். சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் செலவுகளை இழுத்து விடுவார்கள். அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். மிதுனம், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏன்னா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பீங்க, அதை செய்யணும் செய்யணும் செய்யணும். அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பமும் கிடைக்காது. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது உங்களுக்கு நேரம் இருக்காது. இன்றைக்கி நீங்கள் நினச்சதை செஞ்சுட்டு, அதுவும் வேலை செய்கிற இடத்துல அதுவும் செஞ்சு நல்ல பேரும் புகழும் பாராட்டப்பட போகிறீங்க. அதுக்கு உங்கள் நண்பர்கள்லாம் வேறு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரன் செயல்பாடுகள் மன வருத்தத்தை தரும்.
குடும்பத்தில் சிறு சிறு சர்ச்சைகள் வரும். பேச்சில்லாத பிரச்சனைகள் வரும். ஆக்ரோஷமான பேச்சுகள், உணர்ச்சிபூர்வமான பேச்சுக்கள், சினிமா டைலாக்கு ஓகே, வீட்டில் ஒத்து வராது, கவனமாக இருங்க. தெளிவான திட்டங்கள் மூலம் உறவுகளை கையாளுங்க. இல்லாட்டி முடியலையா டிஃபன் காஃபி ரேஞ்சிலே வச்சுக்கோங்க, இல்லாட்டி பிரச்சனைகள் வரும். மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படிப்பது நல்லது. கிளான்ஸ் ரீடிங் வேண்டாம். டீப் ரீடிங் is essential, இல்லாட்டி பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் நல்லாவே இருக்கிறீங்க. திட்டமிட்டு படிப்பதால் திறமையாக தேர்வுகளை எதிர்கொள்ளும் தயாராகும் நிலையில் இருக்கிறீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் கணவரின் செயல்பாடுகள் அல்லது அவருடைய மாற்றங்கள்லாம் உங்களுக்கு மன வருத்தத்தை தரும். அவர்களை அனுசரித்து போங்கள். குழந்தைகளால் சில அலைச்சல்கள், காலவரையும் பணவரையம்லாம் ஏற்படும். அதனால் அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. குடும்பத்தில் புதிய நபர்களோட அறிமுகம் உங்களுக்கு சில பிரச்சனைகள் தரும். அதனால் எதையும் அவசரமான முடிவுகள், அவசரமான செயல்பாடுகளை தவிர்த்து எதிலும் நிதானமாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளுங்கள். கடகம், உங்களோட நீண்ட நாளாக கருத்து வேறுபாடு கொண்டவங்க, சண்டை போட்டுட்டு இருந்தவங்க, விரோதம் காண்டிட்டவர்கள் எல்லாம் இன்று உங்களோடு நட்பு பாராட்ட போகிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். ச்சே, இவன் மாதிரி தான்டா இருக்கணும், பாரு விரோதியை கூட எப்படி நல்லா நடத்துகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு புகழ் பாராட்டு கிடைக்கும். அது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அப்போ எதிரிகள் நண்பராகும்போது உங்கள் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் அதிகாரப்போக்கு வேண்டாங்க. சகோதரர் செயல்பாடுகள் உங்களை பாதிக்கிற அளவு இருக்கும். அவரை தவிர்ப்பது என்று நல்லது. வாழ்க்கை துணையோட வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா அவருக்கு ஆறுதலாக இருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் நன்றாக திட்டமிட்டு செயல்படுவதால் சிறப்பாக மதிப்பெண்கள் பெறுவார்கள். கல்லூரி மாணவர்களும் திறமையாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் அதிகாரப்போக்கை தவிர்ப்பது நல்லது. கணவருடன் கருத்து வேறுபாடு வேண்டாம். அவருடைய செயல்பாடுகள் மாற்றங்கள் உங்களுக்கு மனவலியை தந்தாலும் வீண் விவாதங்கள் வாதங்களை செய்து அவர் பிரிந்து போகும் அளவிற்கு நோகடிக்காதீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். கன்னி, உங்களை தான் எல்லோரும் இன்றைக்கி தேடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட என்ன வேலை கொடுத்தாலும் உங்களுடைய திறமை, தெளிவான திட்டங்கள் மூலம் கொடுத்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றுவீங்க. அதுக்கு ஏற்ற ஆள் நீங்கள் தான். அதனால் உங்களை தேடி பார்த்து உங்களுக்கு புதிய பொறுப்புகளெல்லாம் கொடுப்பாங்க. அதனால் உங்கள் செல்வாக்கு கண்ணாமண்ணா நேரும். அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா வேலை செய்கிற இடத்துல. குடும்பத்தில் கொஞ்சம் கம்மி தான். குடும்பத்தில் எப்போதுமே அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சுயபலம் யாருக்கும் தெரியாது, அல்லது அருகாமையில் இருக்கிறவருடைய அருமை யாருக்கும் தெரியாது. அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய அருமை தெரியாது. ஆனால் தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு நல்லா கண்ணாமண்ணான்னு இருக்குங்க. சரி, குடும்பத்தில் அப்படின்னு போய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள், குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சகோதரருடைய செல்வாக்கு உயருதுங்க. ஆனால் அவர் உயர்ந்த விதம், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, தடம் மாறி அவர் வளர்ந்து வருவது உங்களுக்கு கொஞ்சம் மனசங்கடத்தை தரும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் திட்டமிட்டு படிப்பதால் நன்றாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு சிறிது கவனம் செலுத்தினாலே நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் கடின உழைப்பு தேவைப்படுகிறது. மறைமுக பிரச்சனைகள், எதிர்ப்புகள் வந்து சேரும். வேலையில், அதாவது கணவருடைய வேலைகளில் சில பிரச்சனைகள் இருப்பதால் கணவரை அனுசரித்து செல்லவும், கணவரின் வாத விவாதங்களை தவிர்க்கவும். ஏன்னா அவர் வேலையில் இருக்கிற பிரச்சனை காணாது உங்கள் பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிடக்கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனையை ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு பிரச்சனை சமாளிக்க முடியும். அதை பார்த்து அவர்கிட்ட பேசி பழகுங்க. துலாம், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கலவையான நாளுங்க. நீங்கள் என்ன செய்ய முயற்சி எடுத்தாலும், மாற்றங்கள் செய்தாலும் அதெல்லாம் ஒர்க்லோடாக மாறும். கூட இருக்கிறவனும் அதை வேறு சொல்லி காமிச்சு குத்தி காமிப்பான். நான் அதுக்கு தான் அப்போதே சொன்னேன், நான் சொன்னபடி செஞ்சிருந்தால் இப்போ முடிஞ்சிருக்கும் இல்லையா, உங்கள் இஷ்டத்துக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி டயத்தை இழுத்துட்டு இருக்கிறீங்க, டிலே ஆகுது, ரிசல்ட் வரல அப்படின்னு பின்னால் இருந்து முன்னு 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 முணுத்துக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன பண்ணுவீங்க? இன்னும் முழு தீவிரத்தோடு அந்த செயல்பாடுகளை செய்து வெற்றி காணிச்சு உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக்குவீங்க. அதில் உங்களுக்கு அந்த திறமை இருக்குது. என்ன தான் நான் செய்கிறதில் ஒர்க்லோடு வந்தாலும் கூட நான் செய்கிறத கரெக்டு அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் கோபதாபங்கள்லாம் வேண்டாங்க. ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் வேறு ஊதி விடுற மாதிரி கோபதாபமாக பேசி பிரச்சனையை உண்டாக்காதீங்க.
தொழிலில் சகோதரருடைய செயல்பாடுகள் மன வருத்தத்தை தரும். இது அவருடைய பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய கவனமும் அவருடைய பிரச்சனைகளை பங்கெடுக்கிறதுல உங்களுடைய பங்கு முக்கியமாக இருக்குதுங்க. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் சில வித்தியாசங்கள் தெரியுது, மாறுபாடுகள் தெரியுது. கவனமும் கண்காணிப்பும் தேவை. பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படிப்பது நல்லது. கிளான்ஸ் ரீடிங் வேணால் டீப் ரீடிங் பண்ணுங்கள், நல்லா வருவீங்க. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் பழைய பாடங்கள்னு அலட்சியப்படுத்திட்டு போனீங்கன்னா கொஸ்டினை விட்டுட்டு வர வேண்டியிருக்கும். அதனால் revision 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 is must அப்படிங்கிற மாதிரி படித்த பாடங்களாக இருந்தாலும் பள்ளி தேர்வுக்கு போகிற முன்னாடி ஒரு தடவை திருப்பி பாருங்கள். பெண்களை பொறுத்தவரையில் கணவனுடைய செயல்பாடுகள் மன வருத்தத்தை தரும். அது தொழிலில் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவருடைய நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. நீங்கள் வாதம் விவாதம் பண்ணி நீங்களும் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, டபுள் தமாக்காங்கிற மாதிரி அவர் மண்டக்காய ஆரம்பிச்சிடுவார். ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா இன்னொரு பிரச்சனையை அவர் சமாளிக்க முடியுங்கிற திறமை இருக்கும் அவருக்கு. பார்த்து செயல்படுங்க. குழந்தைகள் வளர்ச்சியிலையும் செயல்பாடுகளையும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, அதையும் கவனிக்கணும். அதனால் இன்றைக்கி குழந்தை, கணவர் இவர்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. விருச்சிகம், உங்களை மாதிரி ஆள் கிடைக்கிறது கஷ்டங்க. உங்களை பற்றி என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, என்ன எதிர்ப்பு காணிச்சாலும் சரி, என்ன பிரச்சனை உண்டாகணும் சரி, நீங்கள் பேசிய ஆளை கவுத்து பேசினாலே நீங்கள் தாங்க சூப்பர் அப்படின்னு சொல்ல வச்சுருவீங்க. அந்த திறமை இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, இகழ்ந்தவரை புகழ வைப்பதும்பாங்க இல்லையா, அது மாதிரி அசிங்கமாக பேசுகிறவனே ஐயா நீதாயா நல்லவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாற்றி காமிப்பீங்க. அதுக்கான சொல் திறமை, வாக்கு திறமை உங்கள்கிட்ட இருக்குது. ஜமாயிங்க இன்றைக்கி. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா பொருள் வரவு நல்லா இருக்குதுங்க. சகோதர செல்வாக்கு நல்லா இருக்குது. ஆனால் அவர் செல்வாக்கான பெற்ற விதங்கள், போகிற வழிகள் சில சங்கடங்களை தரும். முடிஞ்சால் அவரை நல்வழிப்படுத்த பாருங்கள். குழந்தைகளுடைய திட்டமான செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். வாழ்க்கை துணை ஆதரவு ஆதாயமாக இருப்பார்கள், அதில் ஒரு பிரச்சனை இல்லை.
பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் ரிவிஷன் செய்து படிக்கும் பொழுது அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக எந்த விமர்சனங்களையும் காதில் போட்டுக்காமல் நீங்கள் பாட்டு உங்கள் விருப்பத்தை மட்டுமே கவனம் செலுத்தி அதை நிறைவேற்றுவீங்க. குழந்தைகள் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இருந்தாலும் அவருடைய செல்வாக்கில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அவரை ஆறுதலாக சொல்லி நல்வழிப்படுத்துங்க. தனுசு, உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் திறமைகளை எல்லாம் எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இது வரைக்கும் கூட இருந்தவொடனே நீங்கள் செய்கிறதான் தப்புன்னு சொல்லிகிட்டு இருப்பான். எவ்வளோங்க நீங்கள் ரெகுலராக செய்கிறதா செஞ்சிட்ருப்பீங்க, புதுசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அப்படிங்கும்போது என்னடா இது நம்ம திறமையை எப்போதும் செய்கிறதான இதை போய் இவனுக்கு விமர்சனம் பண்ணுறானே, நம்முடைய செயல்பாடுகள் அப்படி குத்தம் சொல்கிறாங்க உங்களுக்கு மனசு தோணும். இருந்தாலும் அந்த விஷயத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களை எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கோங்க. வீட்டுக்குள்ளே விடாதீங்க. உள்ளே விட்டால் யானை புகுந்த வெங்கல கடையாக மாறிடுங்க, பார்த்துங்க. பின்ன சகோதர செல்வாக்கு நன்றாக இருக்கிறது. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் மன வருத்தத்தை தரும். அனுசரித்து போங்க. பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் ரிவிஷன் செய்தால் மாத்திரமே அதிக மதிப்பெண்களை எடுக்க முடியும். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் திறமைகளுக்கு சிறு சிறு குறைபாடுகள் வந்தாலும் நண்பர்கள் உதவியால் நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். அதே நேரத்தில் தாயார் ஆதரவு நன்றாக இருக்கிறது. கணவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே நேரத்தில் அவருடைய செல்வாக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் அவரை ஆதரவாக இருந்து நல்வழிப்படுத்தவும். மகரம், இன்றைக்கி நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய நாளுங்க. உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள், விருப்பங்கள் இதை செய்யணுங்கிற ஒரு தீவிரம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அதுக்காக கடன் வாங்கியாது, இல்லாட்டி எதிரிகிட்ட போய் காலில் விழுந்தாவது எதையாவது செஞ்சு அதை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, அவ்வளோதானே. அது இன்றைக்கே செய்யணும்னா ஒரு பலம் பிடிச்சி நிற்கிறீங்க, வேண்டாம், விட்டுடுங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவர்களுடைய ஆசை நன்றாக இருக்கிறது. சகோதரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கைத்தினுடைய செயல்பாடுகள் மன வருத்தத்தை தரும். அதுக்காக வெளியே தூக்கி போட முடியாது, அனுசரித்து போங்க.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் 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 தான் உங்களுக்கு அதிக மதிப்பெண்களை பெற்றுத்தரும். ஜஸ்ட் பாஸ் பண்ணணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. நல்ல மதிப்பெண்கள் வேணும்னா ரிவிஷன் பண்ணி நல்லா பண்ணி தயாராகிட்டு போங்க. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் ஒரு டீப் ரீடிங் is essential. அதாவது கிளான்ஸ் ரீடிங் இல்லாமல் நுனிப்புல் மேயாமல் நல்லா ஆழ்ந்து படித்தீங்கன்னா ஒரு முறை படித்தா கூட போதும், நல்ல மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் வேலையில் பணிசுமை கூடும். உங்களுடைய செயல்பாடுகள் மாற்றங்கள் எல்லாம் பிரச்சனைகளை உண்டாக்கும். அதெல்லாம் அனுசரித்து போடும். கணவருடைய செயல்பாடுகள் மன வருத்தத்தை தரும், அனுசரித்து போகும். கும்பம், நீங்கள் நினச்சதை நீங்கள் முடிக்க போகிறீங்க. உங்களுடைய சொல்லும் செயலும் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறே இருக்கும். அப்படிங்கும்போது எந்த பிரச்சனை இருக்க போது ஒன்றும் இருக்காது. நீங்கள் பாட்டு கூலாக ஜாலியாக தோனி மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் நினச்சதை வெற்றியும் பெறுவீங்க. அதான் அதில் ஹைலைட்டு. அதனால் மகிழ்ச்சியான நாள் உங்களுக்கு. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து போவாங்க. உறவினர்களால் பிரச்சனைகள் வரும். அதனால் அவர்களை தூரத்திலே நிறுத்தி அனுப்பிவிடுங்கள். உள்ளுக்குள் கலக்க விட வேண்டாம். குழந்தைகளின் திறமைகள் மதிக்கப்பட்டு அவர்களால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பாராட்டுகளும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிகமான கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதனால் ஒருமுகப்படுத்தி படிக்க வேண்டும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் தெளிவான திட்டமிடுதல் இருப்பதால் அதிக மதிப்பெண்களை தேர்வுகளில் பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். புதியவர்கள் சேர்க்கை அதிகமாகும். அவர்களுடைய பின்பலம் அறிந்து பழகவும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கணவனின் பணிச்சுமையை நீங்களும் பங்கெடுத்தால் அவருக்கு ஆறுதலாக இருக்கும். மீனம், இன்றைய ராபர்ட் புரூஸ், கஜினி முகமது எல்லாம் நீங்கள் தாங்க. உங்களுடைய செயல் வெற்றி பெறணுங்கிறதுக்காக எத்தனை தடவை வேணாலும் முயற்சிப்பீங்க. எத்தனை மாற்றங்கள் செய்து அதை செய்து பார்க்கணுங்கிற ஒரு தோணல் இருக்கும். ஆனால் எப்படியாவது வெற்றி பெறணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய திறமைகளை நல்லா வளர்த்துக்குவீங்க. இப்போ காலகட்டங்கள் மாறும்பொழுது பழைய பாணியிலே போனால் சரிப்பட்டு வராதுன்னு தோணுச்சுன்னா புதிய டெக்னிக்கெல்லாம் கற்றுக்குவீங்க. அந்த சேஞ்ச் ஆஃப் ஸ்டேட்டை அக்செப்ட் பண்ணி கற்றுக்கிற மனப்பான்மை எல்லாருக்கும் வராது, இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. அதனால் மாற்றங்களை அதன் போக்கில் அனுசரித்து அந்த மாற்றங்களை வெற்றி கொள்ளக்கூடிய நாளுங்க உங்களுக்கு. குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா கோபதாபங்களை தவிர்த்து பேசுகிறத விட்டுருங்க. உறவினர்கள்ட்ட ஜாக்கிரதையாக பேசுங்க. பழைய விஷயங்களை பேசி பிரச்சனைகளை உண்டாக்காதீங்க. சகோதரருடன் விருப்பங்களை நிறைவேற்றணும்னு நினைப்பீங்க. ஆனால் அது நீங்கள் என்ன செஞ்சாலும் அது பிரச்சனையாக தான் போய் முடியும். அதனால் அதை ஒதுங்கி இருக்கிறது நல்லது.
கணவரோட விருப்பத்தை நிறைவேற்றி அவருடைய பணி சுமைக்கு ஆறுதலாக இருங்க, நல்லா இருப்பீங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் வேறுமுகம், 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 ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் வேறுமுகம். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 6 முறை, அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த நாளில் நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு இந்த நாள் இனிதாய் அமைவது போல் அல்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைவதற்கும் அமைதி, ஆரோக்கியம், சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.